பொண்ணு கவலைப்படாத, காட்டுப்புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே.
சின்ன கண்ணர் பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. ஆமா, சின்ன கண்ணர் பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. சின்ன கண்ணர் பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. ஆமா, சின்ன கண்ணர் பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. நாயத்துக்கு கட்டப்பட்டா நீதிக்கு தான் ஒத்தங்கிட்டா,
நியாயத்துக்கு கட்டுப்பட்ட நீதிக்குத்தான் ஒத்துக்கிட்ட.
நாயத்துக்கு கட்டுப்பட்டா நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டா. அத்தி மரம் பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா, அத்தி மரம் பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. சின்ன கண்ணர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மச்சான் திருநா, சின்ன கண்ணர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஊரக்காக்கும் தெய்வம் ஐயா, வாழ்வுறந்த அம்மான் ஐயா.
தெய்வமையா கொடுக்கும் அம்மானையா.
ஊரக்காக்கும் தெய்வம் ஐயா, வாழ்வுறந்த அம்மான் ஐயா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. சின்ன கண்ணூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, சின்ன கண்ணூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, சின்ன கண்ணனூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, சின்ன கண்ணனூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நன்றி நன்றி நன்றி. என் தங்கங்களுக்கெல்லாம் நன்றி. நான் கட்டி காத்த என் மீனாட்சி அம்மன் கோயில் புது மண்டபம் அப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா.
எல்லாம் கோட்டு பை ஹவுஸ்னே.
மயத்தை புடுங்கினேன். நான் தான் சொன்னேன்ல, நான் போயிட்டா எல்லாம் போயிருமுன்னா அதே உண்மை.
பள்ளிதர்ம நாடகத்துல தர்க்கத்தை பார்த்தீங்க, நான் உண்மையைத்தான் பேசுவேன். இருபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நீங்க எல்லாம் வள்ளி திருமண நாடகத்துல நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க, நல்ல விஷயங்களை சொல்லுவாங்க. நம்ம இதை எடுத்துக்கொண்டு போய் நம்ம பிள்ளைகிட்ட சொல்லி வளர்த்தா நல்லா வளருவாங்கன்ற அன்றைய காலத்துல உட்கார்ந்துருந்தீங்க. இன்னைக்கு கையில இருக்கக்கூடிய அந்த கைபேசி டச் சேனல்ல சொன்னீங்கன்னா முருகனுக்கு எத்தனை படை வீடு டுபுக் வந்துடும். பொம்பளை ஆளுகள்லாம் ஆட்டு சூப்பு வைப்பது எப்படி டுபுக் வந்துடும். ஏன்னா இன்னைக்கு ஒரு மனுஷனுக்கு தேவை கவலை இல்லாத மனுஷன் உலகத்துல யாருன்னா விவரம் தெரியாம பிறந்த பிள்ளை மட்டும்தான் கவலை இல்லாத மனிதன். மற்ற அத்தனை பேருக்கு நாட்டினுடைய முதலமைச்சருக்கே கவலை இருக்கு, பெருங்கொண்ட பணக்காரனுக்கே கவலை இருக்கு, எப்படா சுகர் நம்மளை விட்டு போகும். சிரிப்பு தான் அவசியம். இருக்கிற கூட்டம் பூரா தயவு செய்து இந்த பொம்பளையால படுத்து கிடக்க கொஞ்சம் பிறண்டு படுங்கத்தான். ஒரே பக்கம் படுத்தீங்கன்னா நல்லா க கரிசை தர சேலையில கரையா வச்சிடும். பிறண்டு படுங்க. கதைக்கு வாரேன்.
வாண்ணே வாண்ணே கதைக்கு வாண்ணே,
என்ன பிளாக்கில் மானாமர ஆத்துக்குள்ள சரக்கு ஓட்டுற மாதிரி வானே வானேன்று என்ன கொக்கா பையமேனே.
கதைக்கு வாண்ணே.
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா.
அதுக்கு என்ன
என்னடா பேப்பையமேனே எடுத்து பேசுற?
தலைவர் தானடா,
குறிஞ்சி நாட்டுடைய எங்க அப்பா நம்பி நம்பி நம்பி
நம்பி தானே.
வேணா அதிசய புலாக்கா சிரிக்கிறானே. நம்பிராஜனுடைய மகனா
இப்ப என்ன சொல்ல வர?
தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்க மூடு. கிட்டத்தட்ட முப்பது வருஷமா எங்க அப்பா தான் எங்க ஊர் தலைவரா இருந்தாரு. போன எலெக்ஷன்ல ரெண்டு ஓட்டுல தோத்து போனேன்.
ஏண்ணே என்னாச்சு?
இந்த ரெண்டு ஓட்டையும் போட்டதே எங்க வீட்டுக்காரங்க தான் போட்டிருக்காங்க. எங்க அப்பத்தாவுக்கும் எங்க ஐயாவுக்கும் கண்ணு தெரியாது.
ஆஹா
ஏத்துன்றவன் புளிய மரம், எங்க அப்பா நின்றது வந்து வாகை மரம்.
ஆஹா,
இவன் புளிய மரத்துல போட்டுட்டு வந்துட்டாங்க.
அதனால தான் வாழை மரத்தை சாச்சிட்டாங்களோ.
திருப்பி எங்க அப்பா ரோசப்பட்டு, இவ்வளவு வருஷமா நம்ம தலைவரா இருந்த இந்த நாட்டுக்கு நம்ம இந்த வருஷம் தோத்து போனோம் என்று தூக்கு போட நைட்டு ஒரு மணிக்கு தூக்கத்துல எந்திரிச்சு போய் கயத்தை போட்டு நின்று இப்ப கால் ஒடிஞ்சு வீட்டுல அடக்கேன்.
ம் ம் ஏண்ணே தூக்கு போட்டு உங்க அப்பா சாவலையா?
முண்டை முருங்கை மரத்துல கயத்தை போட்டு நின்று. ஆனா எங்க அப்பா மாதிரி இல்ல, எங்க ஆத்தா
சொல்றான் கோத்தா.
கோத்தா சொல்ற
கோத்தா தான்டா.
மெட்ராஸுக்காரனா இருப்பேன் போல அந்த பெட்டிக்காரன். நீ எங்கனே மெட்ராஸ் குடுவாஞ்சரியா ப்ரோ?
ஆமா கீச்சிருண்டா
என்ன சொல்ற? நானு சினிமாவுக்கு போகாததுக்கு கனி ஒரு காரணம் இருக்குடா. ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ்ல லாரன்ஸ் மாஸ்டரோட நடிக்கும் போது எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஒருத்தன் மெட்ராஸுக்காரன் வந்தேன். நோ எம்கேஆர் அண்ணா கோயம்புண்டேன். என்ன கிளம்ப சொல்றேன்னு தட்டை வச்சுட்டு கிளம்பிட்டேன். குழம்புக்கு கேம்புன்றான்டா நான் சொல்றேன்றேன். அந்த மாதிரி இந்த பரதேசி பையன் எதுல விட்டேன்?
வாயில.
நன்றி.
எங்க ஆத்தாவுக்கு அப்பாவுக்கும்
என்ன வேலை?
ஏழு பிள்ளைய நாங்க.
அப்பனா இதே வேலையை தான் இருந்திருக்காங்க உங்க ஆத்தாவும் அப்பனும்.
தப்பு,
வல்லு வதக்குன்னு பெற்றிருக்காங்கடா ஏழு பேத்த.
இதே வேலை கிடையாது. வேலையே எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கு தான்.
போட முட்டு முட்டை.
நன்றி, வணக்கம். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல ப்ரோ.
ஏப்பா நீ எங்கேயும் வேலை பார்க்கலையா?
உள்ள வேலையை பார்க்க முடியாம. உசிலம்பட்டி செல்லக்கண்ணு உனக்கு என்ன வேணும்?
எனக்கு அவர் பெரியப்பா வேணும்.
அங்கேதான் ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க.
அது என் தங்கச்சிங்க, அது என் தங்கச்சி.
என் ஜாதகம் வந்துச்சா?
சாதகம் வீட்டுல தாங்க. நாங்க தான் நானுங்க பெரியப்பா வந்து நேத்து சாதகம் பார்க்க போனோம்.
அந்த பிள்ளைய தான் எனக்கு பார்த்துருக்காங்க. உங்க தங்கச்சி ஆள் எப்படி மச்சான் இருக்கும்?
ஐயோ ஒன்பது பொருத்தம். ஐயோ எப்படி சொல்றது தெரியல.
ஏதாவது சொல்லு, ஏதாவது சொல்லு.
ஜோசியரே சாக்காயிட்டார் மச்சான்.
என்ன மச்சான்?
ஜோசியரே சாக்காயிட்டார் உங்க சாதக பொருத்தத்தை பார்த்து.
ஏன் உன் தங்கச்சி ஈபியில வேலை ஆக்குதா?
இல்ல மச்சான், அம்புட்டு பொருத்தமும் இருக்குன்னு சொல்றோம்.
உங்க தங்கச்சி எங்க இருக்கு மச்சான்? நான் பார்த்தே ஆகணும் மச்சான்.
இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு கூட்டு வந்திருக்கேன் தங்கச்சிய.
ஏன் ஒரு ரெண்டு ரூபா சில்லறை காசு பிறக்கவா?
இல்ல மச்சான், அது நீங்க தானே எனக்கு தெரியும், அதனால உங்களை பார்க்கணும்னு கூட்டு வந்திருக்கேன்.
என்னடா சொல்லி தொலைடா, நாசமா போவேன். ஐயோ, உங்க தங்கச்சி ஆளு சினிமா நடிகை மாதிரி இருக்குமா?
சினிமா நடிகை மாதிரி ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கும். ம்,
நீயே காக்காம அத காக்கிற மாதிரி இருக்கேடா. உங்க தங்கச்சியை கூட்டு வாங்க மச்சான்.
இந்த கூட்டு மச்சான்.
இந்த வாழ்வதந்த அம்மை வாசலுக்கு நான் கும்பாபிஷேகத்துக்கு வந்ததுக்கு இந்த பதினெட்டாம் படி கருப்பனும் நொண்டிச்சாமிட்டா கரும்பு குறையக்கூடாது, ஆசாரம் தவறக்கூடாது. எனக்கு நல்ல ஒரு பொம்பளை மனைவியா அமையணும். கர்ப்பா உனக்கு ரெட்டா ஓட கடா வெட்டுறா செவரொட்டியை களவாண்டு சுண்டு தின்றுவாங்க.
உங்க மனசுக்கு நல்ல பொண்ணாதான் மச்சான் அமைஞ்சிருக்கு, கவலைப்படாதீங்க.
அதுக்கு ஏன் நீ அழுகிற கீரை முட்டை? நான் ஆனந்த கண்ணீர்ல இருக்கேன், இவன் எதுக்கு அழுதுட்டு போறேன்? அவன் தங்கச்சி அவன் ஆளே சூப்பரா இருக்கேன், முழுக்க முழுக்க அவன் தங்கச்சி செம்ம புகழா இருக்கான். அந்த பதினெட்டாம் படியா நான் கண்ணு வந்துட்டேன். மழை வந்த ஆத்தா ஆத்தா மேடையில முனி ஓட்டம் இருக்கு ஏதோ வந்துட்டாளா? டேய், பொண்ணு வாக்க கூட்டு வர்றியா நீர்மலைக்கு வர்றியல்லாடா? என்னடா அது? இது யார் அந்த பிரதைக்கு தண்ணி முண்டை?
ஏன் சொன்னேன் இல்ல மச்சான், உங்களை பார்த்து வெக்கப்படுதுன்னு.
ஏன் மச்சான் ஏன் சீலையை போட்டு கொண்டு வர்றியோ? உங்க உங்க தங்கச்சிக்கு சிலந்தியா? டேய், இந்த குரலை நான் எங்கனே அத்தி என் குடிய கருத்த குரல் மாதிரி இருக்கடா.
மச்சான் சவுண்டா பேசாதீங்க மச்சான், கொஞ்சம் கூச்ச சுவாபம், பொசுக்கு பொசுக்குன்னு ஓடும். என்னால ஓட முடியல மச்சான், உடம்பு பெருத்து போச்சு. ஆமா
மச்சான், இந்த காலை எங்கனே பார்த்துருக்கேன்.
மச்சான்
என் கூட டெய்லி வந்த கால் மாதிரியே இருக்கு, ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கு. இல்லையா?
கனவு கண்டிருப்பிய போல இல்ல மச்சான், வேற ஆளு இல்லை.
உங்க தங்கச்சியா?
என் தங்கச்சி.
அருமை அருமை. உங்க தங்கச்சி ஏதாவது செய்ய சொல்லுங்க.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
என்ன ட்ரில்லு போடுது?
வெக்கம் வெக்கம்.
குடும்பத்தோட இன்னும் கொஞ்ச நேரத்துல பெட்ரோல் ஊத்தி எரிச்சிருவேன். மச்சான், உங்க தங்கச்சியை பாட சொல்லுங்க.
தங்கச்சி மச்சான் ஆசைப்படுறாரு ஒரு
எத்தனை பேர் தாலியா இருக்க திருடாக்கில வைக்கலாம். இந்தா ம்
ராசாவே வருத்தமா,
தொலைஞ்சு தாலி சின்ன கண்ணனூரே மிரல போகுது. என்ன தொண்டை இப்படி, என்ன சின்ன பரிச்சாலி மாதிரி இருக்கு.
ஒண்ணும் இல்லை மச்சான்,
பூங்காத்து திரும்புமா?
ஆகாயம் சுருங்குமா,
தயிர் சோறு கொஞ்சம் நிறைய சாப்பிட்டுருச்சு, அதான் கொஞ்சம்.
வேற வார்த்தை பாட சொல்லுங்க உங்க தங்கச்சி.
என் மச்சான் பாட்டு பாடுமா, நல்ல பாட்டை பாடு.
பஞ்சு முட்டா சிலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான், குஞ்சனுக்கு தர்றியா மச்சான்.
சடக்கு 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 சடக்கு.
இல்ல மச்சான், உங்க மீசையெல்லாம் பார்த்தோம் நெப்போலியன் என்ன நினைச்சுக்கிச்சு.
உன்னைய செகுல தெறிக்க அலைய போறேன், ஈன பையனே போயிரு. என்ன பாட்டு பாடுற பிரச்சனை முட்டை? நல்ல பாட்டை பாட சொல்லுங்க மச்சான்.
நல்ல பாட்டா பாடு.
தப்பால விடுங்க.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான், ஆஹா வாங்க மச்சான், வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
இருங்க ப்ரோ.
எங்கி எங்கி நீங்க நீங்க இப்படி பாக்குறீங்க. உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தா நான் தொண்டனை கேட்டேன்.
ஒத்தா தொண்டை டொடக்க நக்காவா இந்த ஜோலியை முடிச்சு போடுறேன். குடும்பத்தோட இப்ப எரிச்சு போடுறேன், ஒரு எலும்பு இல்லாம. தொண்டை நக்கா டொனக்கு நக்காவா? அஜா, உன் தங்கச்சிய அந்த சிலையை திறந்து விடுங்க.
இந்த செப்பு சிலைய
அஜா, இனிமேல் கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க எல்லாம் வீட்டு வாசல்ல வரக்கூடாது மச்சான். உங்க தங்கச்சி மடிதான் எனக்கு பெட்டு. ஐயோ, அழகு வட்ட வில்லைய கொண்டு வந்து
தங்கச்சி இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுமா?
தடவாதரா மயிறு மயினை திறந்து விடுறா.
அண்ணா நீ சொல்றேன்னு நான் உன் கழுத்து நீட்டணும்னு நினைக்கிறேன். இந்த அளவெல்லாம் எனக்கு ஏதோ பரவாயில்ல.
அப்படி சொல்லாதம்மா
என் அழகுக்கு எப்படின்னு நீ இந்த மாப்பிள்ளைய போய் எனக்கு கட்டி வைக்கிறேன்னு
ஐயோ, அவ என்னையோட அழகா மச்சான்.
மச்சான். நான் தான் மச்சான்.
எந்த பழைய திரும்பி மேன காலை அமைக்க தாலி பொக்கெல்லாம் வந்துடும்.
எனக்கா நீ யாரு காலையும் விழுக கூடாது. நீ நான்
இருமா,
டேய்
வீட்டோட கூட இருந்து போறேன். நம்ம தினம் கட்டி பிடிச்சி படுத்த மாதிரி படுத்துக்குவோம்.
டேய், அதை துறங்க மச்சான். உங்க தங்கச்சி அப்பா அவ்வளவு அழகு. ஐயோ, துறங்க மச்சான்.
அம்புட்டு அழகு மச்சான்.
அந்த நிலாவைத்தான் நான் கையில முடிச்சு
ஏ பாட்டு போதும், நான் சேவல தெறிக்க அரைஞ்சு விடுவேன். அது துறங்க மச்சான், முகத்தை பார்க்கணும்.
நீங்க திரும்பி நின்னுங்க
நான் திறந்துட்டேன்.
மச்சான். இப்ப என் தங்கச்சிய பாருங்க.
இது யாரை விட்டுச்சு?
மச்சான் ஹரிசத்தை போய் போட்டுருவோமா?
சரி கொஞ்ச நேரம் மச்சான், கொஞ்ச நேரம் மச்சான், படபடன்னு வருது கொஞ்ச நேரம்.
என் அழகுல மயங்கிட்டீங்களா?
டோட்டல் சிவகங்கை மாவட்டமே தப்பு பண்ணிருச்சாடா. அடாடா எதுக்கு தேவை இவ்வளவு பிரேதம் பண்ணி கொண்டு
ஐயா எதுக்கு அதை போட்டு நீங்க குடிக்கிறீங்க?
செருப்பு அடிச்சு விட்டாரு போ. ஏப்பா உன் தங்கச்சி சரி, எந்த சேலைக்கு எந்த ஜாக்கெட்டு மேட்ச்சு?
குடிக்கிறதா
அது உங்களை பாக்குற அவசரம்
டேய் பூவும் மசத்துல வைப்பாங்க, வேணா ஆணில அடிச்சு வச்சிருக்கல என்னடா
என்ன மச்சான், நானும் மண்டையில தானே வச்சிருக்கேன்.
இது? வாமா
என்னங்க சொல்ற வேலை வச்சுக்கிட கூடாது. கல்யாணத்துக்கு முதல்ல இவன்
கொஞ்சம் வர சொல்லுங்க மச்சான், என்னால தாங்க முடியல, திகு திகுன்னு எரியுது.
எப்படி வளர்த்திருக்க பத்தியில.
நீ எங்கிட்டு போ, உன்னை கொண்டே வருவேன். வாங்க மேடம். பெரியம்மா,
ஐயோ மச்சான் காலைல விழுந்தாதான் மச்சான். ஏன் தங்கச்சி உங்களுக்கு தான் மச்சான்.
அம்மா நான் வாழணுமா, என்னை விட்டுருங்கம்மா.
ஏன் மச்சான் நானும் மாட்டேன்னு சொன்னேன்.
மொத்த குடும்பத்தையும் பெட்ரோல் ஊத்தி எரிச்சு விடுறேன், போங்கடா. ஆளு சித்தாள இருக்க மடு மொழிக்கு தொங்குது.
எங்க அண்ணன் சொல்லி கட்டுப்பட்டு நான் உனக்கு வாங்க போறேன்னு சொல்லிட்டேன்ல மச்சான்.
போயிரு, உன்னை கொண்டு நம்ம சேர்த்து அரைஞ்சே விடுறேன்.
அண்ணே நீங்க எதுக்கு நான் காலில் விழுந்து கெஞ்சிறிய? அதெல்லாம் அண்ணி கட்டிக்கிடுவாங்க.
நான் தான் சரின்னு சொல்லிட்டேன்ல.
நான் கத்த வேணாம் தானே காலைல விழுந்தேன்.
தங்கச்சி தங்கச்சி மச்சான் அப்படிதான் ஓடி ஓடி போவாரு. நீ மச்சானுக்கு உதட்டோட வாடா முத்தம் கொடுத்துருமாமா. மச்சான் கரெக்ட் பண்ணிடுவாரு. முத்தம் குடுறா.
சேப்பிரியா ஓடியாந்து என்னை காப்பாத்திடி.
என்ன மச்சானுக்கு எனக்கு ஜோடி பொறுத்து எப்படின்னு இருக்கு.
புடுங்கின மாதிரி இருக்கு. போயிரு, கொண்டே விடுவேன்.
மச்சான்
என்ன நடந்துகிட்டு இருக்கு?
மயிரை புடுங்கிட்டு இருக்கு.
மச்சான் நீங்க நெப்போலிய மாதிரி என் தங்கச்சி குஷ்பு மாதிரியுமே இருக்கீங்க.
ஏய் கண்ணை ஆபரேஷன் பண்றான் முத.
கொட்டையும் பாக்கும்
இந்த பிள்ளை எல்லா பாட்டையும் தப்பு தப்பா பாரு. யார் அந்த கிழவி? யாருங்க அந்த கிழவி?
அவரே உனக்கு சக்காலத்தி தம்பி.
கொழுந்து வெத்த போட்டா வாய் சிவக்கும்.
இவ இப்ப நான் போட்டேன்னா முதுகு பழுத்து போ.
மச்சானே மச்சானே நானும்
என்ன குத்த போறீங்க?
அவ தாண்டி உனக்கு சக்காலத்தி.
யாரு இதுவா? வாங்க மாமா, அதுவே கழட்டு முண்ட மாதிரி இருக்கு.
ஏன் இவ தாண்டி
நான் நம்ப மாட்டேன்.
யார பார்த்து யார பார்த்து என்ன பேச்சு பேசுற?
அதுக்கு நீங்க என்னையோட சூப்பரா ஒரு பிகரை கூட்டு வந்து இதுதான் ஒரு சக்கராத்தி சொன்னா இல்லக்கா.
ஒட்டா புடிச்சு அறுத்து போடுவேன்.
ஒட்ட புடிச்சிட்டு யார கிளறின்ற, யார பார்த்துட்டு கிளறின்ற?
மாமா எச்சி தெரிஞ்சு
என்ன மாமா, என்ன மாமா?
ஏய் லூசு முண்டை, என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க?
யாரு நாப்ப அடக்கி வச்சு பேசு.
சண்டை வேணாம் சிம்ரன்,
இந்த வேணாம்.
சிம்ரன் முகர இத பத்தி எல்லாம் மூஞ்சி இதையும் ஓநாய்க்கு மூத்த புள்ள மாதிரி இருந்துக்கிட்டு நீ எல்லாம் ஒரு அழகாடி.
யாரு நீ? அது மாதிரி இருக்க, நீ இது மாதிரி
நீ தானே இது மாதிரி இருக்க. அது காதுகளையா
சிம்ரன் சண்டை வேணாம் சிம்ரன்.
சிம்ரனா அந்த அம்மா காதுல விழுந்துச்சுன்னா அந்த அம்மா தற்கொலை பண்ணிக்கும். முகர கட்டைய பாரு, முகர கட்டைய.
வாமார கடை பாரு.
ஏய் நீ எல்லாம் என் அளவுக்கு ஈடாகுவியா?
இதுக்கு ஈடாகுவியா?
எதுக்கு போட்ட போது அது இருக்கா?
நீ ஏன்டா
போகிற போது அது இருக்கா?
எது இருக்கா?
என் கைய அளவுக்கு நீ வருவியா? என் கால் அளவுக்கு வருவியா?
ஏன் கைய ஏன் காலுக்கு வரியா நீ?
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தேன் மறந்தாலும் யாரா காக்காய அடிச்சு போட்டு
மச்சான் வேட்டி இல்லாம நீங்க அழகாதான் இருக்கீங்க, வாங்க.
எங்க என் புருஷனை காணோம்?
என்னடி அதுக்கெல்லாம் அலறுவலுக்கு மொட்டை எடுத்துட்டு என்ன கருத இருக்கிற போல ஆத்தா அது மத்திய பறக்கத்த கதை கதவாளி கொஞ்சம்
உனக்கு வாக்கு மண்டையை வேற பாத்துக்கிட்டு
இந்த முடிய
போராளே பொண்ணு தாயி போல போல.
என்னடா அது?
ஆனா சின்ன கண்ணனூர்ல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன பண்ணான்னு கேட்டா ஊருக்கார ஊரா சொல்லுவாங்க, சின்ன கண்ணனூர்ல ராதாகிருஷ்ணன் வந்து மருத்துவ புடுங்கினான்னு சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க?
அந்த பூவை பிக்க தெரிஞ்ச முகரே பாரு முகரே.
ஏப்பா ஐயா நாடகம் பாக்குறேங்க ஐயாக்களா, இப்படி ஒரு பொண்டாட்டி நீங்க கட்டினீங்கன்னா வீட்டுல இருப்பீங்களா ஐயா?
ஏமாமா
ஏன்
ஏங்க யோ யோ இந்தாயா
ஐயோ
ஏன் நான் எதுல குறைச்சேன்?
இந்தாயா, நான் அழகா தானே இருக்கேன், என்னையா உனக்கு குறை வச்சு?
என் கையில குறைச்சனா, காலில் குறைச்சனா,
தங்கச்சி
மாமா மாமா போயிட்டு
தங்கச்சி
மண்டையில
மாமா மாமா உங்களுக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன்? என்ன குத்துது?
நீ துறவு பண்ணாலும் உப்புச்சம் பண்ணாலும் மூடிட்டு போ.
எதுக்கு அந்த பிள்ளைகிட்ட போய் நீங்க லைன் பண்ணீங்க?
அவ இது பண்ணா நீ உறிஞ்சு விடுற மயிர்மாக.
ஃபீலிங்ல என்ன பண்றேன்னு தெரியாம துணியை புடிச்சு உருவிட்டேன்.
இங்க வாரு, இது மதுரை எப்படி வச்சு.
இதே கீரி பிள்ளைய வாத்தி போட்ட மாதிரி இருக்கு.
தங்கச்சி வாத்தா நீ என்ன குளத்துல வரையோ? ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லியப்பூ அது காணாம தான் செங்குதடி புள்ளரிப்பு.
ஆசை
வாங்கி தந்த மல்லியப்பு இது காணாகத்தான் தந்ததம்மா புள்ளரிப்பு. இது வாச கதவை சாத்தி நெஞ்ச மறைஞ்சு பார்க்க தோணும். தான தந்தன தானா
தான தந்தன தானா
தான தந்தன தானா தானா. ஓட வழி என்ன ஓடி வந்து வழி மறைச்சான்.
தனனனா தனனனா
கூட வந்து குசுவு பண்ணி மெல்ல கால தொட்டா கால தொட்டான்.
தனனனா தன தனனனா.
கட்டி கட்ட முறையிடு கண்ணு கட்டி நான் கொடுத்தான். கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நான் இருந்தேன். அந்த கண்டுபிடிச்ச மாமனத்தான் காணவில்லை. அந்த நடந்த கதை அத்தனையும் கனவுக்குள்ள
அடி ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ
நாடகத்தான் தந்ததம்மா புள்ளரிப்பு. ஓடு ஒண்ணு போடணுன்னு மெல்ல காத தொட்டா காத தொட்டா.
தனனனா தன தனனனா
கொலுசு ஒண்ணு போடணுன்னு மெல்ல கால தொட்டா கால தொட்டா.
தனனனா தன தனனனா.
கைவளைய போட்டு விடு கையெழுந்து நான் கொடுத்தா. கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நான் இருந்தேன். கண்ணு ரெண்டு மூடிக்கிட்டு கைவளைய வீசி கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நான் நடந்தேன். அந்த கண்டுபிடிச்ச மாமனத்தான் காணவில்லை. ஆனா நடந்த கதை அத்தனையும்
ஐயோ ஐயோ மச்சான், என் தங்கச்சி மாசமா இருக்கா மச்சான், போட்டு கொடுக்காதீங்க மச்சான், மாசமா இருக்கா
மாசமா இருக்கா?
இந்த கிறுக்கு முட்டையை மாட்டா கருப்பளிச்சவன்.
அண்ணா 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 அண்ணே ஆமா மாமா மாமா அண்ணா ஆமா ஆமா மாமா ஆமா மாமா ஆமா ஆமா மாமா ஆமா ஆமா என்னை ஒரு தடவை அவளை மாதிரி தூக்குங்க மாமா.
இந்த வரேன் இந்த வரேன், உன்னைய தூக்கணுமா?
டாடி
இந்த லோடு மேனா மாறுறேன், குத்து முடியா தூக்குறேன் வாடா.
மச்சான்.
அவளை தூக்குற மாதிரியா? இவ எண்பத்தஞ்சு கிலோ இருப்பாளாடா.
மச்சான் வளகாப்ப கோயில்ல வச்சுக்கோமா வீட்டுல வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டுல வை முண்டை.
சோமுண்டை அம்மா வணக்கம்.
எனக்கு நினைச்சிருக்க ஒரே விரட்டு பரவ போட பாப்பா.
பறைய விரட்டத்தா வாத்தா.
இல்லனா அந்த பிள்ளை பாவம் மாசமா வேற இருக்கா, இதுக்கு பிள்ளை பிறந்தா அப்படி இருக்கும்.
சொன்னாங்க நாத்துனா
எப்படி நாத்துனாவா?
மாசமானா ஆயிரம் ரூபா தரணுண்டு.
இதுக்கு யாரு காரணம்?
மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் மாசமானா.
ஆனா இதுக்கு யாரு காரணம்? எங்க அண்ணனா?
ஆமா சார்,
அண்ணே அந்த பிள்ளை சும்மா தானே சொல்லுது.
உண்மைதான். அன்னைக்கு சரியான போதையில இருந்தேன்.
ம்,
இது வீட்டுக்கு போனேன், இது உள்பாவடையோட கிடந்துச்சு. லக்காங்குருவி சைடிஸ் நினைச்சு
அப்ப அந்த பிள்ளை மாசமா இருக்கு, நீங்க தான் காரணமா?
ஃபியர் ஃபியர் ஃபியர்.
இதுக்கு பிள்ளை பிறந்தா அப்படி இருக்கும், இது மாறி இருக்கும். அதனால பறவை ஒரே விரட்டு. ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம்.
ஏய் ஏப்பா, ஏன்டா ஜாமி ஆட்டம் அடி அடிச்சீங்க? இவளுக்கு மருதோட ஐயனார் இறங்குமே. வந்தது யாருப்பா? இவர் விட்டேன்னா சூத்த போடுவோம். அப்புறம் வந்தது யாரு? ஒழுக்கமா வந்தது யாருப்பா?
ஏப்பா
வந்தது யாரு?
ஏய் ஏப்பா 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 ஏப்பா
வந்தது யாரா? என்னால பிடிக்க முடியலப்பா.
ஐயோ, யார் வந்திருக்குது?
வந்தது யாரு?
நான் முடிக்கிறேன். ஏன் இந்த பொம்பளை அழுகுது? இந்தம்மா, யாருமா வந்திருக்குது?
வந்தது யாரு?
ஏப்பா ஏப்பா
வந்தது யாரு?
அட யார்தான் வந்திருக்குது? அடாடாவா.
வந்தது யாரு?
அட யார்தான் வந்திருக்குது?
அந்த
உனக்கு தான் தெரியாது, உனக்கு போட தெரியாது, உன் கூட தான்டா வந்தேன்.
அப்ப சாமி வரலையா?
உப்பில்லாத பத்தியா
வேலிமலை சார்.
நான் மேல நின்னு பாக்குறேன்.
நான் கீழே நின்று பாக்குறேன்.
நான் கீழே நிக்கிறேன், நான் கீழே நிக்கிறேன்.
நீங்க கீழே நான் நடுவுல நிக்கவா? என்னத்தை பார்க்க போறீங்க நீங்க?
தவமுனிவர் வருவாங்க.
வணக்கத்துக்கு பெரியவர் வந்தா தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
சோ இங்க வர டிவி கவரை கட்டிட்டு வந்திருக்கான்.